பதவி வரம் அருளும் திருச்சிறுகுடி சூட்சமபுரீஸ்வரர் ஆலயத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது மகன் சுவாமி தரிசனம். ஆலயத்தின் தல வரலாற்றை உன்னிப்பாக படித்த ஓ பி எஸ். thiruvarur மாவட்டம் பூந்தோட்டம் அருகில் உள்ள திருச்சிறுகுடி கிராமத்தில் மங்களாம்பிகை சமேத சூட்சமபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் செவ்வாய்க்கென்று தனி சந்நிதி உள்ளது. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. இத்தலத்தில் வழிபட்டால் வேண்டுவோருக்கு வேண்டிய பதவிகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் இன்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது மகன் ரவீந்திரநாத் ஆகியோர் சிறப்பு வழிபாடு நடத்தினர். திருச்சிறுகுடியில் சுவாமி தரிசனம் செய்த ஓ பன்னீர்செல்வம் திருச்சிறுகுடி சூட்சமபுரீஸ்வரர் ஆலயத்தின் தல வரலாறு அடங்கிய பதாகையினை கூர்ந்து படித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோன்று thiruvarur மாவட்டம் நந்திதில வட்டத்திற்குட்பட்ட திருபாம்புரம் என்னும் ஊரில் உள்ள சேஷபுரீஸ்வரர் எனப்படும் தாம்பரநாதர் ஆலயத்திலும் அவர் தனது மகனுடன் சுவாமி தரிசனம் செய்தார். இந்த ஆலயத்தில் ராகு கேது ஒரே உடலில் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் ராகு கேது பரிகாரத்திற்கான பிரசித்தி பெற்றதாக உள்ளது. முன்னதாக கோவில் வளாகத்தில் காத்திருந்த ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அவருக்கு சிறப்பு வரவேற்பு அளித்தனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் நான்காம் தேதி நடைபெற உள்ள நிலையில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடப்பட்டுள்ள ஓ பன்னீர்செல்வம் தனது மகன் ரவீந்திரநாத்துடன் பதவி வரும் அருளும் திருச்சிறுகுடி சூட்சமபுரீஸ்வரர் ஆலயம் மற்றும் ராகுகேது பரிகார தலமான திருப்பாம்புரம் பாம்புரநாதர் ஆலயம் ஆகியவற்றில் தரிசனம் செய்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.